ஹாய், நான் வந்து நினேகா. நான் வந்து மானிப்பாயிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஜெஃப்னா ஃபேஷன் அகாடமிக்கு கேக் ஐசிங் கோர்ஸ் பழகுறதுக்காக வந்திருக்கேன். கேக் ஐசிங் கோர்ஸ் வந்து எனக்கு வந்து செய்யணும்னு விருப்பம். ஸோ இங்கே டெய்லரிங் ஏற்கனவே படித்த அக்காட்ட விசாரித்து நான் அவங்க மூலமாக தான் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேக் ஐசிங் கோர்ஸ் பழகுறதுக்கு வந்தேன். பட் இங்கே இருக்கிற கோர்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறதால aari class and tailoring cake icing எல்லாத்தையும் சேர்த்தே எடுத்தேன். நான் இந்த இயர் தான் வந்து எக்ஸாம் முடிச்சேன் நான், ஏ லெவல் எக்ஸாம். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி கேக் ஐசிங் செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்டால் வந்து நான் வந்து எங்கேயாவது ஒரு கோர்ஸ் எடுக்கணும்னு நினைக்கல. எனக்கு வந்து ஏர்லியராக இங்கே டெய்லரிங் படித்த ஒரு அக்கா தான் வந்து ஃபேஷன் அகாடமியை ரெக்கமெண்ட் பண்ணி விட்டவா. ஸோ அவள் வந்து Fashion Academy ரெக்கமெண்ட் பண்ணி விட்டதால தான் நான் வந்து இங்கே டெய்லரிங் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற கோர்சஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு, நிறைய கோர்சஸ் இருக்குது. அப்போ நான் வந்து அதில் விருப்பப்பட்டு கேக் ஐசிங்கையும் சேர்த்து ஆரி கிளாஸும் சேர்த்து டெய்லரிங்கும் சேர்த்து எடுத்தேன். ஸோ இங்கே நான் வந்து நான் மூணு கோர்ஸ் செய்கிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் கோர்ஸ் முடியுது கேக் ஐசிங் கோர்ஸ் தான். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக் எக்ஸாம் செஞ்சு இப்போ கடைசியாக வந்து வந்து வெட்டிங் கேக் எக்ஸாம் இப்போ செய்து முடிச்சிருக்கேன். I feel really happy about this because இந்த கேக்கெல்லாம் செய்யக்குள்ள வந்து I think that I can do more, என்னால் நிறைய பண்ண முடியும் அப்படின்னு தோணுது. ஸோ அதோட இப்போ கேக் ஐசிங் பழகுறதால நான் ஃபர்தர் எனக்கு பிஸ்னஸ் பண்ணலாம், இதை வந்து மோட்டிவேட் மோட்டிவேஷனை வச்சுட்டு என்னால் நிறைய பண்ண முடியும். ஸோ என்னால் இவ்வளோ தூரம் பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் வந்து Fashion Academy. இங்கே வந்து குறிப்பிட்ட காலங்கள்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஏழுவாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான் நினைக்கிறேன். த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நான் இதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ ஏன் அந்த பிளேஸ் வந்து ரொம்ப என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது கேக் செய்கிறதுக்கோ சரி படிக்கிறதுக்கோ சரி. ஸோ வந்து நான் நினச்சி பார்க்கல எவ்வளோ பெரிய கேக் நான் செய்வேன் அப்படின்னு. So feel happy about it.
Okay Nineka, உங்களோட வெட்டிங் கேக் இன்றைக்கு ஃபைனல் எக்ஸாம், ஸோ நல்லாவே செஞ்சுருக்கீங்க.
Thank you.
Next வந்து என்ன பிளான் வச்சுருக்கிறீங்க?
இப்போ வெட்டிங் கேக் செஞ்சோன்னு எனக்கு வந்து இந்த சின்ன சின்ன நான் கேக் செய்து அது வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது, ஆர்டர்ஸ் எடுக்கணுமென்ற ஆசையும் இருக்குது. ஸோ வந்து இப்போவே நான் நிறைய பேர்கிட்ட கதைச்சு வச்சுட்டேன், ஆர்டர்ஸ்னா என்னட்ட தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய பேர் வந்து நான் வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸில் வைக்கல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ Fashion Academy தான் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது இது தவிர்த்து இல்லாமல் ஃபேஷன் அகாடமியில் இன்னும் நிறைய கோர்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் வந்து நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே, ஒரு தனி ஒரு பெண்ணா நீங்க வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ற ஐடியால வந்து இருக்கிறீங்க. அதுக்கு வந்து Fashion Academy உங்களுக்கு முற்று முழுதா வந்து சப்போர்ட்டா இருக்குமென்று சொல்லி நாங்க நம்புறோம். ஓகே, So நீங்க வரைக்கும் வந்து ஒன்றுமே தெரியாம வந்திருப்பீங்க.
Thank you.
ஸோ இப்போ வந்து என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னால் இவ்வளோ பெரிய கேக் ஒன்று செய்ய இயலுமன்றது வந்து இங்கே வந்த பிறகு தான் நான் வந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது நான் நிறைய விஷயம் இங்கே த்ரீ மந்த்ஸுக்குள்ளேயே இந்த கேக் கோர்ஸில் லேர்ன் பண்ணது.
ஓகே, நீங்க வரைக்கும் கிளாஸ் ரூம்ல வந்து உங்களுக்கு மிஸ் வந்து சொல்லித்தர மெத்தட்டா இருக்கும், ஈஸியா கேட்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சா?
ஏன் இப்போ எங்களோட பேட்சில் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஃபிஃப்டீன் மெம்பர்ஸையுமே ஈச் ஆஃப் இண்டிவிஜுவலாக பார்த்து ரொம்ப கேர் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்ற எந்த ஒரு குறையுமே இருந்ததில்லை. ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கு. டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக எங்களோட வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பழகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ லேர்ன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது.
ஓகே, உங்களோட ஃபீட்பேக்கை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க Fashion Academy சார்பில்?
Fashion Academy சார்பாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கோர்ஸ் செய்ய விருப்பம் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் Fashion Academy ஒரு பெஸ்ட்டான பிளேஸாக இருக்குமென்னு நான் சொல்கிறேன். Because இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து குறுகிய காலத்திலே சொல்லி கொடுக்குறாங்க, அதுவும் ரொம்ப நல்லா சொல்லி தராங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸும் தராங்க, ரொம்ப ஃப்ரீடமாக இருக்குது. எல்லாரும் வந்து Fashion Academy ஒரு பெஸ்ட் பிளேஸாக வந்து சூஸ் பண்ணலாம்.
ஓகே, thank you. உங்களுக்கு Fashion Academy சார்பில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு, அதாவது ஒரு பிஸ்னஸ் உமனாக வந்து நீங்கள் எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி நாங்கள் Fashion Academy சார்பில் உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
Thank you.